யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி வைகாசி ஒன்று. வைகாசி முதல் நாள் வந்து விஷ்ணு பட்ச புண்ணிய காலம் அப்படின்னு அழைக்கப்படும் ஒரு நாள். இது வந்து வருடத்தில் நான்கு மாத மாதம் வருகிற முதல் தேதி வந்து இந்த புண்ணியபதி காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து வைகாசி மாதம், ஆவணி மாதம் முதல் நாள், கார்த்திகை மாதம் முதல் நாள், மாசி மாதம் முதல் நாள். இந்த நாளில் வந்து விஷ்ணு வழிபாடு செய்வது ரொம்ப அவசியம். அதே போல் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் விஷ்ணு பகவான்கிட்ட துளசி மாலை கொண்டு போய் அணிவிச்சு வேண்டுதல் வச்சிங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். செல்வ செழிப்பாக இருப்பீங்க இந்த மாதம் முழுவதும். நான் வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதால செவ்வாய் வந்து செவ்வாய் உரையில் வந்து முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் இது வந்து பத்தாவது வாரமாக நான் ஏற்றிட்டு வரேன். இந்த வெத்தலை தீபம் வீடியோ வந்து நிறைய கொடுத்துருக்குறேன். அப்படி உங்களுக்கு யாராவது யாருக்காவது விருப்பம் இந்த வெத்தலை தீபத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது ஒரு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இது வந்து செவ்வாய் உரையில் செய்கிற ஒரு இது முருக வழிபாடு. இது வந்து நலம் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீரும். வீடு கட்டணும் அப்படிங்கிற யோகத்தை யோகம் ஏற்பட இந்த தீபத்தை வந்து ஏற்றுறது. நான் வந்து இது பத்தாவது வாரமாக செஞ்சிட்ருக்கிறேன். எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்னோடய பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகிட்டு வருது. விருப்பப்பட்டவங்க இந்த தீபத்தை வழிபாடு செய்யுங்க. இன்றைக்கி செவ்வாய் ஓரை வந்து காலை ஆறு டு ஏழு, மூ அப்புறமா மதியம் வந்து ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த செவ்வாய் ஓரையில் வந்து இந்த வெற்றிலை தீபம் ஏற்றிக்கலாம் நீங்கள். அதுபோல் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்றதால முருகருக்கு உகந்த ஒரு நாள். முருகப்பெருமான் வந்துக்கு வந்து வேல் சிலை ஏதாவது இருந்துச்சுன்னா பால் அபிஷேகம் அல்லது தேன் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களோட பிரச்சனைகள் உடனே தீரும். அது மட்டும் இல்லாமல் நெய்வேத்தியம் வந்து பால் பாயசம், வெத்தலை பாக்கு, பழம் நான் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எது என்ன வேர் கிடைக்குதோ அதை வச்சு பூஜை செய்யுங்க. அது இல்லாமல் செவ்வரளி மாலை கிடச்சிச்சின்னா அதை போட்டு செ பூஜை செய்யுங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வாசனை மலர் மல்லிகைப்பூ வச்சு பூஜை செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ வீடியோ வந்து அப்படியே லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. முருகப்பெருமான் அப்படின்னாலே ஒரு நமக்கு தமிழ் க ஒரு தமிழ் கடவுள். நம்மளோட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், குழந்தை பிரச்சனை, கடன் பிரச்சனை, இந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த தீப வழிபாடு செய்கிறதால வந்து நமக்கு நன்மையை நடத்தி கொடுப்பார் முருகர். நம்பிக்கையோடு இந்த தீப வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை அப்படின்னால முருகப்பெருமான் வணங்குற நாள். அது மட்டும் இல்லாமல் அங்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீர்த்து கொடுப்பாரு.
அவரை நினச்சியும் இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த இந்த தீபத்தை ஏற்றுனதால நமக்கு வந்து நிலம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உடனே நிவர்த்தியாகும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த தீப வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.